ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு லாங் வீடியோ பார்ப்போம். என்னென்னா, எங்கள் அம்மா வீட்டுக்கு போன வீடியோ தான். நான் என் பெரிய பையன் அங்கே ஏற்கனவே லீவுக்கு போயிருந்தான். அவனை கூப்பிட்டுட்டு அப்படியே கோயில் பிரசாதம் கொடுத்துட்டு வரலான்னு சொல்லி நான், என் பையன், என் கொழுந்தன் பொண்ணு மூணு பேரும் போனோம். ஃபஸ்ட்டு மாராந்தையிலேருந்து எங்கள் மாமா கொண்டு விட்டாங்க. மாராந்தையிலேருந்து திருநெல்வேலி போய் திருநெல்வேலியிலேருந்து தூத்துக்குடி பஸ்ஸில் போவோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த தூத்துக்குடி என்ட்ரன்ஸ்குள்ளே போவோமே, தூத்துக்குடின்னு போர்டு பார்க்குற போதே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. இதேமாரி யாருக்கெல்லாம் இருந்ததுன்னு சொல்லுங்கள், பார்த்தா அப்படி இருக்கும்னு சொல்லுங்கள். அப்புறவு பஸ்ஸை விட்டு இறங்கி போனோம். என் பெரிய பையன் என் த பையன் பொண்ணெல்லாம் பார்த்து பேசிட்டு என்னையும் பா பார்த்து அவனுக்கு ஒரு அவ்வளோ சந்தோஷம். பார்த்துட்டு போய் அம்மா வீட்டுக்குள்ளே போனால் எப்படி இருக்கும், சொர்க்கமே என்றாலும் அது அம்மா வீடு போல் வருமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது எனக்கு. போய் கொ கொஞ்ச நேரம் இருந்துட்டு அங்கே போனோம். அம்மா வந்து எங்களுக்கு வந்து காலையில் சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. வெள்ளிக்கிழமைனால சாம்பார், காலிஃப்ளவரு ஃப்ரை எல்லாமே வச்சுருந்தாங்க. போய் நம்ம எவ்வளோ தான் ரெகுலராக சமைச்சாலும் அம்மா கையால் சாப்பிட்றது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நிம்மதியாக சாப்பிட்டுட்டு அப்புறம் நைட்டுக்கு வந்து புரோட்டா, தூத்துக்குடினாலே புரோட்டா தான் ஸ்பெஷலு. அதனால் புரோட்டா வாங்கி கொடுத்தாங்க, அதையும் சாப்பிட்டோம். அப்புறம் மறுநாள் சனிக்கிழமை என் தங்கச்சி வந்திருந்தா எங்களை பார்க்கறதுக்கு. என் தங்கச்சி என் தங்கச்சி பொண்ணு கூட அவ்வளோ ஒரு ஜாலியாக இருந்தோம். ஒரு முத்தந்தான்னு சொல்லி கேட்டு அவகிட்ட விளாண்டுக்கிட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. பிறகு கொஞ்ச நேரம் உட்காந்து விளாண்டுட்டு அப்புறம் அம்மா வீட்டுக்கு போனாலே நம்ம எந்த வேலையுமே செய்ய வேண்டாம், கட்டில் விட்டு இறங்கவே வேண்டாம், எல்லாமே நம்ம வாய்க்கு வந்துடும். அதேமாரி ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு மதியம் வந்து அம்மா மீன் குழம்பு வச்சுருந்தாங்க. அம்மா கை பக்குவத்தில் மீன் குழம்பு ஃப்ரை எல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஈவினிங் அஞ்சு மணிக்கு மேலே சரி பீச்சுக்கு போயிட்டு வருவோம் பசங்களை கூப்பிட்டுட்டு அப்படின்னு சொல்லி பீச்சுக்கு போனோம். போகிற வழியெல்லாம் பார்க்கும்போதே அந்த ஸ்கூலு, காலேஜு, அந்த பஸ் ஸ்டாண்டு இதெல்லாம் பார்க்கும்போதே பழைய ஞாபகம் எல்லாமே வந்தது. பஸ் ஸ்டாண்டு இப்போ புதுசு புதுசாக மாற்றிருக்காங்க கொஞ்சம். அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பீச்சுக்கு போயிட்டோம். பீச்சுக்கு போயிட்டு அங்கே கொஞ்சம் நேரம் பசங்க எல்லாருமே இருந்து பீச்சில் விளாண்டுட்டு அந்த மண்ணெல்லாம் அள்ளி வச்சு என் பொண்ணு என் பையன் அவங்க கூட சேர்ந்து எங்கள் அம்மாவும் சின்ன பசங்க மாதிரி அந்த மண்ணை இப்படி வச்சு விளாடுங்க அப்படி வச்சு விளாடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுலலாம் கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு நம்ம எவ்வளோ தான் நம்ம வீட்டுக்குள்ளேயே கிடந்தாலும் அம்மா வீட்டுக்கு போய் பசங்க கூட வெளியில் போனால் நமக்கும் சந்தோஷம், அவங்களும் அவங்களும் பேரன் பேத்தி கூட விளாட வெளியில் போக அப்படிங்கும்போது அவங்களுக்கும் அது ரொம்ப சந்தோஷமாக மன நிம்மதியாக இருக்கும். அதேமாரி கொஞ்ச நேரம் போய் அதில் கா பீச்சில் காலெல்லாம் நனைச்சிட்டு அது பிறகு கொஞ்சம் மண்ணெல்லாம் அள்ளி வச்சு விளாண்டுட்டு அதுக்கு பிறகு அவங்க நம்ம பீச்சுக்கு போனால் சும்மா வருவோமா, நம்ம அங்கே போகிறதே எதுக்கு, கொஞ்சம் பீச்சில் விளாண்டுட்டாலும் மீதி வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு. அதனால் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி என் பையன் காலிஃப்ளவரு, அப்புறம் புதுசாக அந்த லேஸில் சவர்மான்னு ஒன்று இதுனாங்க. அதை நாங்கள் ஃபஸ்ட் டைம் அங்கே தான் பார்க்கவும் செஞ்சேன்.
அங்கே பீச்சில் தான் அதை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு லேஸ் சவர்மா வாங்கி ட்ரை பண்ணோம். நாங்கள் எந்த பீச்சுக்கு போனோம்னு நான் சொல்லலைல்ல, தூத்துக்குடியில் இருக்க முத்துநகர் பீச்சுக்கு போனோம். அங்கே போயிட்டு அதெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு வரும்போது எங்கள் அம்மாட்ட எங்கள் அப்பாட்ட மா மாதா கோயில் போவோன்னு சொன்னேன். சரி நாங்கள் ஆனால் போகிற வழியிலேயே எனக்கு வந்து மாதா கோயில் தேர் சப்பரம் பார்த்தது வந்து அவ்வளோ சந்தோஷமாக மன நிம்மதியாக இருந்தது. என் பெரிய பையனுக்கு ரெண்டு வயசு இருக்கும்போது நான் மாதா கோயிலுக்கு போனது, அதுக்கு பிறகு போகவே இல்லை. அதனால் சரி போவோமேன்னு போனேன். போய் போனது இல்லாமல் அந்த சப்பரம் பா தேர் பார்த்துட்டு அப்புறம் உள்ளே போய் கொஞ்ச நேரம் நல்லா நிம்மதியாக நம்ம வந்து நார்மலாக போகணுங்கும்போது நம்ம நினச்சத விட அதிகமாக கிடைக்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதேமாரி இருந்தது. எனக்கு ரொம்ப மன நிம்மதியாக இருந்தது. நார்மலாக போய் சாமி கும்பிட்டுட்டு வருவோன்னா நான் சப்பரம் கூட்டம் தேருன்னு பார்த்தா அவ்வளோ நிம்மதியாக இருந்தது. பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி சா நிம்மதியாக சாமிலாம் கும்பிட்டுட்டு வரும்போது இது அந்தோணியார், தூத்துக்குடி அந்தோணியார் கோவில். இது உள்ள யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அதேமாதிரி தூத்துக்குடி மாதா கோயிலுக்கும் யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிடுறேன். அதுமாதிரி எந்த ஊரில் இருந்து நீங்கள் அங்கே தூத்துக்குடி மாதா கோயிலுக்கு வந்திருக்கீங்களுன்னு சொல்லுங்கள். அப்படியே என் பையன் பிறந்த நாளைக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாய்.